ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வந்து SIRAJ வந்து இன்னும் திருந்தவே மாட்டார் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அதே மாதிரி கோலியும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓவராக தான் போகிறாரு, வம்பிழுத்துக்கிட்டே தான் வந்திருக்காரு. என்ன நினச்சாருன்னு தெரியல. மனுஷன் முன்னாடிலாம் வந்து பேட்லையும் வந்து ரிப்ளை கொடுப்பாரு, கலாய்க்கவும் செய்வார், ஸ்லட்ஜிங்கும் வந்து பண்ணுவார். இப்போலாம் ஸ்லட்ஜிங் தான் அதிகமாக இருக்கே தவிர பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த நாலாவது டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த முதல் 4 வீரர்களுமே வந்து அரை சதம் வந்து அடிச்சிருக்காங்க. யாருமே இந்த மாதிரி ஆடுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. 65 பந்தில் 60 ரன் சாம் கான்டோஸ், இவர் வந்து ஒரு டிபியூட் பிளேயரு, 19 வயசு பையன். முதல் இன்னிங்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக 60 ரன்கள் அடித்து அவுட் ஆயிருக்காரு. இவர் கூட வந்து கம்பெனி கொடுத்த கவாஜா பார்த்தீங்கன்னா இவர் கான்டாஸ் வந்து கொஞ்சம் அதிரடியாக ஆடிட்டு போயிட்டார். பட் வந்து நமக்கு கவாஜா வந்து ஒரு தடுப்பாட்டத்தில் ஈடுபட்டு 121 பந்தில் 57 ரன் எடுத்து தான் அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து ரெண்டு ஓப்பனர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி, ரெண்டு ஓப்பனர்ஸுமே வந்து அடுத்தடுத்த ஆட்டமிலேருந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ ரெண்டு ஓப்பனர்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து திருப்பி கொடுக்குற மாதிரி அரை சதம் அடித்து தான் அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து வந்து ரெண்டு பேர் மர்னஸ் லபுஷேன் மற்றும் ஸ்டீவன் ஸ்மித்து, இவங்க ரெண்டு பேரும் வந்து அரை சதம் வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து லபுஷேன் பார்த்தீங்கன்னா 145 பந்தில் 72 ரன்கள். முதல் ஒரு 2-3 கேமில் வந்து கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டில் இருந்த லபுஷேன் வந்து இப்போ ஃபார்முக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். லபுஷேன் ஸ்மித்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்தியாவுக்கு எப்படி வந்து virat kohli, rohit sharmaவோ அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு இவங்க ரெண்டு வீரர்களும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ரெண்டு பேருமே ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா இந்தியா காலி தான். அந்த வகையில் வந்து லபுஷேன் வந்து போட்டு படாத பாடுபடுத்திட்டார் நம்ம இந்திய வீரர்களை. ரொம்ப பொறுமையாக ஆடி 145 பந்தில் 72 ரன் தான். ஸோ வந்து சூப்பராக வந்து ஆடி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த முதல் 4 வீரர்களுமே வந்து நல்லா ஆடினதுனால இந்த கேமில் இந்தியா ஜெயிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஈஸியாக ஜெயிக்க முடியாது, சிரமப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து பவுலிங்க்கு வந்து ஃபேவராக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே அந்த முதல் நாள்லேயே வந்து ஆஸ்திரேலியா நல்லா ஆடினதுனால கண்டிப்பாக அடுத்து வந்து நமக்கு மூணாவது இன்னிங்ஸ் அவங்க ஆடும் பொழுது இந்தியா பேட் பிடிச்சி திரும்பி அவங்க ஆடும் பொழுது இதை விட இன்னும் அவங்க பெட்டராக ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நாலாவது இன்னிங்ஸில் நம்ம இந்தியா வந்து ரொம்ப சிரமப்படுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இப்போதைக்கு வந்து கேம் வந்து முழுக்க ஆஸ்திரேலியா கைவசம் இருக்குன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி சூழலில் வந்து லபுஷேனுக்கு பார்த்தீங்கன்னா SIRAJ ஒரு பால் போட்டிருப்பாரு, அந்த இடத்துல அவருக்கு வந்து அடிபட்டிருக்கும், மனுஷன் வந்து துடிச்சு போயிருப்பார். ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து ஒரு பிளேயர் வந்து பால் போடுறாரு, பேட்டர் வந்து அடி வாங்குறாரு அப்படின்னா பவுலர் வந்து கொஞ்சம் பரிதாபப்படுவார். ரெண்டாவது ஒரு ஒரு கர்டசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் அடிபடலையே சாரி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவார். பட் வந்து SIRAJஐ பொறுத்த வரைக்கும் வந்து இப்போலாம் வந்து வேறு மாதிரி வந்து போயிட்டார் அவர். அதாவது வந்து ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இந்த மாதிரி ஃபாரின் பிச்சர்ஸ் அப்படின்னா பேட்ஸ்மேன்கள் மேலே பாவப்படுறது கிடையாது, இறக்கம்லாம் படுறதே வந்து கிடையாது. ஸோ இவர் கூட இப்போ கோலியும் வந்து சேர்ந்துட்டார். அந்த வகையில் வந்து லபுஷனுக்கு அடிபட்டோன்னே இன்னமும் முறைக்கிறாரே தவிர லபுஷனை பார்த்து பாவப்பட மாட்டார். இன்னமும் வந்து உனக்கு இது பத்தாது, இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்லட்ஜிங் பண்ணுற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து பார்த்துருப்பாரு. ஒருத்தரை கூட வந்து விடலை. அதாவது வந்து அந்த கான்டாஸ் வந்து ஓப்பனிங் ஆனால சின்ன பையன், அவர்கிட்டையும் SIRAJ வந்து வம்பிழுத்தார். ட்ரேவிஸ் ஹெட்டையும் ஸ்லட்ஜிங் வந்து பண்ணார், லபுஷனையும் வந்து ஸ்லட்ஜிங் வந்து பண்ணியிருக்கார். ஸோ வந்து ஒரு சைடு ஸ்லட்ஜிங் மட்டும் பண்ணுறாரு, பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறப்ப 15 ஓவர் கிட்ட போட்டுட்டாரு, ரன்களையும் வாரி வழங்கிட்டாரு. பட் ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை. விக்கெட் எடுக்கிறாரோ எடுக்கலையோ ஸ்லட்ஜிங் மட்டும் SIRAJுக்கு வந்து குறையில. என்ன இவர் வந்து திருந்த மாட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.